அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, மீனத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன், அதை பற்றி தான் சொல்ல போறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மீனத்தில் சுக்கிரன் அமைய பெற்ற ஜாதகர் சிறந்த வாழ்வை பெறுவார். பெண்களால் நன்மைகள் அவருக்கு உண்டு. பெண்கள் அவர் வசம் அதாவது நெருக்கமாக பழகுவார்கள். நண்பர்களும் உறவினர்களும் இவருக்கு நன்மையை செய்வார்கள். அரசாங்க ஆதரவு இவருக்கு அதிகம் உண்டு. அரசாங்க வேலை சிறப்பாக பெறுவார். நட்பால் அதாவது எப்படின்னா செல்வந்தர்கள் நட்பால் நலம் பெறுவார். கலைகளில் நாட்டமும் புகழும் பெறுவார். ஆடை அலங்காரம், வாசனை திரவங்கள் ஆகியவற்றை இவர் அதிகமாக ஈடுபாடு கொண்டவர். எப்போதும் நண்பர்கள் இவரை சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இவருக்கு அதிகமான இன்பங்கள் எப்போதும் இவரு இவருக்கு கூடியே இருக்கும். நன்றி, வணக்கம்.